சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தொடர்ச்சியா வந்து ரீல்ஸ் போடுவது, அது தொடர்பான செய்திகளை போடுவதுன்னு தொடர்ச்சியா அந்த தவெக இரண்டாவது மாநாடை முன்னிறுத்தி போட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கணவர் விஜயகாந்த் அவர்களை முன்னிலைப்படுத்தி Vijay வளருவதா நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, கேப்டனும் எஸ்ஏசி அவர்களும் பதினா பதினேழு படங்கள் ஒன்றா நடிச்சிருக்காங்க அவர் டைரக்ஷனில். இன்றைக்கி தான் உங்களுக்கெல்லாம் Vijay இப்போ பெருசாக தெரியுது. சினிமாவில் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு நாங்கள்லாம் சின்ன பையனாக இருந்த காலத்துலேருந்து கேப்டன் அவங்கள பார்த்துருக்கார். நம்ம வீட்டுக்கு பக்கத்து தான் அவங்க வீடு. அதனால் உங்களுக்கு வேணால் Vijay Vijay எங்களுக்கு எங்கள் பையன்தான் நான் சொல்லுவேன். இப்போ Vijay பிரபாகர் சண்முக பாண்டியன் எப்படி அந்த மாதிரி தான் Vijay என்னை பொறுத்த வரைக்கும். ஏஐயில் கூட அவர் இப்போ கேப்டனை யூஸ் பண்ணால் தாராளமாக பண்ணுங்கன்னு. செந்தூர பாண்டி அப்படின்னு ஒரு படத்தில் கேப்டன் நடித்து கொடுத்தாரு. இன்றைக்கி அவர் நல்லா இருக்கார், வாழ்த்துக்கள். அதுக்காக கேப்டனுடைய வாக்குகளை பிரிக்கிறதுக்கு அவர் சொல்கிறாரா, அவர் கேப்டன் ஃபோட்டோ யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களா அப்படின்னா, எங்களுக்கென்று ஒரு கட்சி இருக்குது, எங்களுக்கென்று ஒரு அமைப்பு இருக்குது, எங்களுக்கென்று எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறார்கள். எங்கள் கட்சி இருபது ஆண்டு கட்சி, எதிர்கட்சியான கட்சி. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டும்தான். கேப்டன் இடத்தை இனி யார் நினைச்சாலும் அந்த இடத்தை யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. இதுதான் உண்மை. அதனால அவர் வந்து அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு அன்னைக்கு சொல்றாரு மேடையில், சந்தோஷம். அவர் அண்ணன் சொல்லும்போது நாங்கள் அவரை தம்பின்னு சொல்கிறோம், அவ்வளோதானே கண்டி. அதுக்காக எங்கள் வாக்குகளை அவர் எடுக்கிறாருன்னா அதெல்லாம் மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, எங்கள் கழகத்தில் இருக்கிற யாருமே அதை வந்து பொருட்படுத்த மாட்டாங்க. ஏன்னா கேப்டன் வந்து நடிகராக எவ்வளோ உழைத்து இன்னைக்கு கலை த கட்சி தலைவராகி மக்களுக்கு தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து உதவிகளை வழங்கி மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வேட்டியை கட்டி இறங்குற முதல் தலைவர் கேப்டன் அவர்கள். தமிழ்நாட்டில் அனைத்து பிரச்சனைக்கும் முதல் ஆளாக நின்றவர் கேப்டன். அதனால் கேப்டனை வந்து யாரோடையும் கம்பேரே பண்ணக்கூடாதுங்க, அது தவறான முன்னுதாரணம் ஆயிரும். அதனால் யாரும் கேப்டன் இடத்தை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டுமே, தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக மட்டுமே.
தவெகவுடைய இது போன்ற அணுகுமுறைகள் சரியானதா நினைக்கிறீங்களா அப்போ? ஏன்னா தொடர்ச்சியா ரீல்ஸா அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயகாந்த் அவர்களை மிஸ் செஞ்சிட்டோம், Vijay அவர்களை மிஸ் செய்யக்கூடாது அப்படின்ட்டு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு கட்சி தலைவரை முன்னிறுத்தி பேசுறாங்க. அது எப்படி சரியான அணுகுமுறையா இருக்கும்னு நீங்க
இது அவங்க தான் புரிஞ்சுக்கணும். இதுக்கு எங்கள் கட்சியில் இருக்கிற எங்கள் நிர்வாகிகள், தொண்டர்கள், IT wing அதுக்கு சரியான பதிலடி அவங்களும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து ஏதோ சோஷியல் மீடியாவில் இது ஸ்ப்ரெட் பண்ணுறதை விட உண்மை நிலை அவங்களும் உணரட்டும். அதனால் எங்களுக்கு ஒன்றும் அதை பற்றி இல்லை. பட் கேப்டனுக்காக உருவான கட்சி, எங்களுக்கு வாரிசு இருக்காங்க பாருங்க, எவ்வளோ பேர் லட்சக்கணக்கான கேப்டன்களை தலைவர் உருவாக்கிட்டு போயிருக்கார்.
கேப்டன் ஒருத்தர் தான். இன்னைக்கு லட்சக்கணக்கான கேப்டன் இல்லை, கேப்டன் உருவாக்கிட்டு போயிருக்கார். கரை வேட்டி கட்டி கட்சி துண்டு போட்ட அத்தனை பேரும் கேப்டன். இன்னைக்கு மஞ்சள் சேரை கட்டி இன்னைக்கு இருக்கின்ற மகளிர் அணி அத்தனை பேருமே லேடி கேப்டன்ஸ். அதனால் எங்களுடைய வாரிசுகளை எங்களுடைய நிர்வாகிகள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ வேற யாரோ அதை வந்து யூஸ் பண்ணுறதை நிச்சயம் மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, எந்த கட்சியும் எங்கள் கட்சியும் எஸ்பெஷலி ஏற்றுக்க மாட்டாங்க. ஆமாங்க, அதாங்க நாங்களே முப்பத்தி நாலு வருஷம் கழித்து கேப்டனை மீண்டும் திரையில் பார்த்தோம். நாங்கள் நெய்வேலியில் இருந்தோம் அன்றைக்கி சுற்றுப்பயணத்தில். மிக பிரம்மாண்டமான ஒரு படமாக வந்திருக்கு, மக்கள் போற்றுகின்ற ஒரு படமாக. ஒவ்வொரு சீனும்.
சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். அதன் நேரடி காட்சிகளை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.